வணக்கம், வாழ்க வளமுடன். பெண்களின் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலி, அதிக இரத்தப்போக்கு, இதை சரி செய்வதற்கான சில வழிமுறைகள் இப்போ பார்க்கலாம். இயற்கையான உணவு உயிராற்றலை மேம்படுத்தும். உடல் சூடு அதிகரிப்பதால் தான் மாதவிடாய் நாட்களில் வலி அதிகம் ஏற்படுகிறது. நாற்காலியில் வெகுநேரம் உட்காருவது, காற்றோட்டமில்லாத ஆடைகளை அணிவது போன்றவற்றால் உடல் சூடு அதிகரித்து கர்ப்பப்பையை பாதிக்கும். இதனால் மாதவிடாய் நாட்களில் அடிவயிற்றில் வலி ஏற்படும். வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பதன் மூலம் உடல் சூட்டை குறைக்கலாம். நீர்சத்து மிக்க உணவுகளில் அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெந்தயத்தை இரவு தண்ணீரில் ஊற வைத்தோ அல்லது பொடியாகவோ காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். இது உடல் சூட்டை குறைக்க உதவும். மாதுளம் பழத்தை பழமாக அல்லது சாறாகவோ எடுத்துக்கொள்ளலாம். இது உடலில் நீர்சத்து குறைவதை தடுக்கும். மாங்கொட்டை அவித்தோ அல்லது பச்சையாகவோ, மாதுளம்பழத்தின் உட்பகுதி தோல், வாழைப்பூ ஆகியவற்றை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இவற்றில் இருக்கும் துவர்ப்பு சுவை வயிற்று உப்புசம் மற்றும் உடம்பில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றி வலியிலிருந்து ஆறுதல் அளிக்கும். மாதவிடாய் நாட்களில் சிலருக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டு அடிவயிற்றில் வலி ஏற்படும். மலச்சிக்கலை தவிர்க்க நார்ச்சத்துள்ள காய்கறிகள் உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். முற்றல் காய்கறிகளை தவிர்த்து பிஞ்சு காய்கறிகளை சாப்பிட வேண்டும். நார்ச்சத்துள்ள பயிறு வகைகளை மற்றும் பழ வகைகளையும் உண்ணலாம். இதனால் வயிற்றில் இருக்கும் கழிவுகள் மற்றும் கர்ப்பப்பை சுத்தமாகி மலச்சிக்கலும் நீங்கும். செக்கு நல்லெண்ணெயை மாதவிடாய் காலங்களில் 1 அல்லது 2 தேக்கரண்டி குடித்து வந்தால் உடலில் வலிமை ஏற்படும். அதில் இருக்கும் வைட்டமின் சி எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கும். கருவேப்பிலையை தேங்காய் சேர்க்காமல் துவையல் செய்து சாப்பிட்டால் மாதவிடாய் சமயம் ஏற்படும் அனைத்து விதமான வலிகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் உடல் சூட்டை தவிர்க்க ஒரு நாளைக்கு 2-3 முறை மோர் அருந்தலாம். வெள்ளை பூசணியை உணவில் சேர்த்து கொள்ளலாம். குளிர்ந்த நீரில் குளிக்கலாம். நிறைய நேரம் குளிக்கலாம். 2 முறை ஒரு நாளைக்கு குளிக்கலாம். தொப்புளில் விளக்கெண்ணெய் வைத்தல் ஆகியவையும் உடல் சூட்டை குறைத்து வயிற்று வலியை போக்கும். அதிக இரத்தப்போக்கு மற்றும் வலியை தடுக்க புட்டரிசி என்று கூறப்படும் சிவப்பு நிற கைக்குத்தல் அரிசியை உணவில் சேர்த்து கொள்ளலாம். உளுத்தங்கஞ்சியுடன் பனைவெல்லம் சேர்த்து சாப்பிட்டால் இடுப்பு எலும்பு வலுவாகும். இதனால் மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் இடுப்பு வலி நீங்கும் ன்னு பல குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு, குறிப்பாக இளம் பிள்ளைகளுக்கு, 12-13 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு இந்த தலைமுறை தாய்மார்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. ஸோ இந்த எஜுகேஷன் அவங்களுக்கு உடல் நலத்தை பற்றிய, கர்ப்பப்பையோட இயக்கம் பற்றிய ஒரு புரிதல் உருவாக்க வேண்டும். அது இளம் தாய்மார்களின் கடமை. வாழ்க வளமுடன்.